அழகான என் தோட்டத்தில் அந்தி மல்லி பூத்திருக்க, அதை நான் பார்த்திருக்க, அந்தி சாய்ந்தது, இரவு தொடங்கியது. அதிகாலையில் அந்தி மல்லி உதிர்ந்தது. பெண்ணே, இரவு பகல் மாறி வரும், பல உறவுகள் சேர்ந்து வரும். என் இதயத்தில் பூத்த பூ என்றும் உதிராத உன் அன்பு. இரவு நேர தென்றல் என் இதயத்திற்கு இனிமை தரும். என் நித்திரை கலைந்தது, உன் முத்திரை என் இதயத்தில் பதிந்தது. காலங்கள் மாறலாம், பல கடமைகள் சேரலாம், ஆனாலும் உன் நினைவு ஒருபோதும் என் இதயத்தை விட்டு விலகாது. வேறேதும் அதில் சேராது, இது என்றும் மாறாது.